வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வந்த உடனே எல்லாம் கிடைக்குமா? உதயநிதியை ரைட் லெப்ட் வாங்கிய அமைச்சர் திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக அமைச்சர் துரைமுருகன் உதயநிதியை மறைமுகமாக தாக்கி கூட்டத்தில் பேசியது தற்பொழுது வைரலாகி வருகிறது. அதாவது திமுகவில் மூத்த நிர்வாகிகள் மற்றும் தலைவர்களுக்கிடையே உட்கட்சி மோதல்கள் சமீப காலமாகவே அதிகரித்து விட்டது என்றே கூறலாம். குறிப்பாக தனது வரிசையை தலைவர் அடுத்தடுத்து பதவிக்கு முன்னிறுத்தி வருவதுதான் இதன் முக்கிய காரணம் என்றும், கட்சி சார்ந்து உழைத்தவர்கள் பலர் இருக்கையில் வாரிசு என்ற காரணத்தினால் முன்னிறுத்துவது முற்றிலும் தவறானது என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக உதயநிதியை துணை முதல்வர் பதவியில் உட்கார வைப்பதில் அதாவது சிறிதளவும் கூட அமைச்சர் துரைமுருகனுக்கு உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகளுக்கும் ஈடுபாடு இல்லை என்றும், இதனால் முதல்வர் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது கூட கோரிக்கை வலுவெடுத்து தவிர்த்து பழக்கப்பட்டது அதாவது என்றும் சூசகமாக பதிலளித்திருக்கிறார். அதாவது இவ்வாறு இருக்கையில் இன்று திமுக சார்பாக நடைபெற இருக்கும் கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் உதயநிதியை தாக்கும் விதமாக பேசியுள்ளார். அதில் இளைஞர்களை கட்சியில் நாங்கள் பெரும் அளவு வரவேற்கிறோம். அவர்கள் கட்சியிலுள்ள எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு தடம் பார்த்து வர வேண்டும். வந்த உடனே அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று எதையும் எதிர்பார்க்காதீர்கள். கட்சிக்காக உழை உழைத்தவர்கள், சிறைக்கு சென்றவர்கள் என்று பலரும் உள்ளனர். கட்சிக்காக தியாகம் செய்தவர்கள் பலரும் இருக்கையில் இருக்கையில் உடனே முன்னுறு முன்னுக்கு வர நினைக்கக்கூடாது. இதை நினைத்தால்தான் ஒரு இயக்கத்தை சரிவராக நடத்த முடியும் என்று உதயநிதியை அதாவது டார்கெட் செய்து விதமாக பேசியிருக்கிறார். இந்த ஒரு தகவல் பரபரப்பையும் கிளப்பியிருக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.